ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் கொடுங்க. ரித்விக்மா ஒரு லைக் போட்டு விடுங்க. நந்து ஹாய். சிங்கிள் ரித்விக்மா, இனிமேல் பார்ப்பேன் டிராகன். ஓகே. ஓடி போயிறீங்க நீங்கள் செல்லம். நான் எங்கேயும் ஓடி போகல சந்தானம். Bye bye dragon. Like போட்டேன் darling. Okay Nandu, thank you Rithvik. கோல்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க ரித்விக். கணபதி விஜய் ஹாய்ங்க. என்னது வில்லேஜ் மட்டையா? ஹாய். எங்கள் வீட்டில் இன்னைக்கு யாருமே இல்லையா? அப்படியா நந்து? இட்லி தான் அருண். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சந்தோஷ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரித்விக்மா லைவ்ல பேசக்கூடாது அதை பற்றி. ஸ்வீட் மேன் அப்படியே ஜாயின் பண்ண மாதிரி பேசிகிட்டு இருக்கப்ப அந்த நேற்று வந்தனே சந்தானம், நீங்கள் தான் வரல. சாப்பிட்டேன். ஓகே சந்தோஷ். ஸ்வீட் மேன் காரம் மேனுக்கிட்ட வந்துட்டுருக்கேன். ஜாயின் பண்ணிட்டுல நீ அதை கேட்கணும், ஏன் லைவ் வரலன்னு. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் கொடுங்க செல்லம். மிச்சி பேபி சொல்லுங்க டிராகன். உங்களெல்லாம் டிராகன்மா? அப்படியா ரித்விக்மா? ஒன்றும் இல்லை ரித்விக்மா. ராஜாராம் ஹாய்.
கார்த்திக் ஜாயின் பண்ணி பாருங்க Karthik. Karthik Narayanan hi hi hi. Like கொடுங்க செல்லம். ஓகே அருண், ஒரு லைக் கொடுங்க, மறந்துடாதீங்க. Karthik Narayanan screen double touch பண்ணுங்க, லைக் வந்துடும். Okay Karthik, thank you. எந்த ஊர் நீங்கள்? ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. எஸ் ஓகே கார்த்திக் நாராயணன், எந்த ஊர் நீங்கள்? ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க? ஆமாம் காளிராஜ், ஆமாம் ஆமாம். எதை கண்டுபிடிச்சிருக்க பாரு நீனு. ஐயோ ஐயோ. Trichy, oh okay okay Karthik, first time வந்திருக்கீங்க, welcome. Live பார்த்துருந்தீங்களா, வீடியோ பார்த்துருந்தீங்களா கார்த்திக் நாராயணன்? ஓகே காளிராஜ். தெரியலம்மா, புதுசாக வந்தவங்க தாம்மா. Thank you. Okay Karthik Narayanan, thank you so much. Daily வாங்க லைவ், ஓகேவா? லைவ் பார்த்துருந்தீங்களா? Okay okay. இல்லை உங்கள் கண்கள் அதை நல்லா பாருங்கள், அதை ஒழுங்காக பார்த்து. ஓகேங்க சந்தானம், இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்ணு போட போகிறாங்க உங்களை பார்த்து. அப்படியா காளி? லைக் போட்டு விடுங்க செல்லம், மறந்துடாதீங்க.